எங்கேயும் எப்போதும் GCM gospel media உங்களோடு. இன்று GCM gospel மீடியாவிலே சிறப்பு காணொளி உங்களுக்காக வர இருக்கின்றது. உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார் கிரேஸ் கம்யூனிட்டி மிஷன் தலைவர் சூரிபாபு அவர்கள். Praise Lord brother.
Praise Lord brother.
அப்புறம் நலமா இருக்கீங்களா பிரதர்?
ரொம்ப நல்லா இருக்கேன் பிரதர்.
வேலைலாம் எப்படி போகுது?
போயிட்டுருக்கு, கர்த்தர் கிருபையினால போயிட்டுருக்கு.
சரிங்க பிரதர், உங்களை பற்றி சுருக்கமாக சொல்லுங்கள்.
என் பேர் எஸ் சூரியபாபு. நான் வந்து என்னுடைய ஸ்டடீஸ் எல்லாமே வந்து ஆந்திராவில் தான் படித்தேன். நான் வந்து MA MPhil முடிச்சிருக்கேன். 1 to 10th, அப்புறம் +1 +2 காலேஜெல்லாம் முடிச்சிட்டேன். பைபிள் ட்ரைனிங் முடித்தேன். அதே மாதிரி எனக்கு மினிஸ்ட்ரிக்கு தேவைப்படுற எல்லாமே கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியும் எனக்கு, இன்ஸ்ட்ருமெண்ட்டு ப்ளே பண்ண தெரியும். இதெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, சென்னையில் வந்து ஒரு சில பேர் எனக்கு தெரியும், அங்கே வந்து ஆந்திராலேருந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க NAVHக்கு வர சொல்லி. சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட் அது. அங்கே வந்து சில டெலிஃபோன் ஆப்ரேட்டிங், ஸ்டெனோகிராஃபி அந்த மாதிரி ட்ரைனிங் முடித்தேன். முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தேன், ஆந்திராவுக்கு எனக்கு போக விருப்பம் இல்லை. தமிழ்நாடு மக்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் பேச கற்றுக்கிட்டேன். அப்புறம் திருச்சிக்கு வந்து 2011 கல்யாணம் பண்ணேன் நான். எனக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்காங்க, 2 பொண்ணு ஒரு பையன் எனக்கு. அப்படியே லைஃப் வந்து சந்தோஷமாக போயிட்டு இருந்துச்சு. 2013 நீங்கள் தானே பிரதர்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நம்ம 2 பேர் சேர்ந்து வந்து மக்களால் சந்திச்சிருக்கா. அப்போ எனக்கு சரியாக தமிழ் தெரியாது, நீங்கள் தான் தமிழ் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
எல்லா இடத்துக்கும் நம்ம போயிருந்தோம். போய் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக, ஏன்னா நான் நிறைய பேர் பார்வையற்றோர் இந்த மாதிரி இருக்கிற ஏரியா வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே பார்க்குறது. அப்போ தான் எனக்கு ஒரு மைண்டு கான்செப்ட் வந்துச்சு. சரி, கடவுளை வந்து எங்களுக்கு வந்து நிறைய பேர் படிக்காமல் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் தெரியாது, கர்த்தர் நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல நாலேஜ் இருக்குது, ஏதோ ஒன்று செய்யணுன்ற ஒரு கான்செப்டோட நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட்டிங் வச்சோம். பொருள் எல்லாம் கொடுக்குறது, கடவுளை பற்றி சொல்கிறது எல்லாம் செஞ்சுட்டு இருந்தோம். அப்படி பண்ணும்போது எங்களுக்கு ஃபைனான்சியல் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. அப்போ அதை நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நிப்பாட்டோம்.
சரிங்க பிரதர், இப்போ இது வரைக்கும் நீங்கள் பண்ணியிருக்கீங்க 2013லாம். ஆனால் ஒரு மினிஸ்ட்ரியாக உருவாக்கி இதை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தூண்டுதல் உங்களுக்கு எப்போ வந்தது?
எனக்கு வந்து பிரதர் அது 2018 வந்தது.
2018.
ஆமாம், ஏன்னா 2018 வந்து அதுக்கு முன்னே நம்ம வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், எல்லா தொழிலும் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
சரி சரி
அதுக்கப்புறமா தான் கர்த்தரை வந்து நம்மளுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு வசனம் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் வந்தது.
சரி.
நம்ம வந்து எல்லாம் நம்மளுடைய அன்பு காட்டணும், எல்லோரும் நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக செய்யணும்.
செய்யணும்.
ஏன்னா அவர் நம்மளை உலகத்தில் வந்தார், நம்மளுக்காக இறங்கி வந்தார், மனிதர்கள் என்ன நல்லா காரியங்கள் செஞ்சார், கடைசியில் வந்து அவரோட உயிரே கொடுத்தார் நம்மளுக்காக.
கண்டிப்பாக. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து நான் என்ன பிளான் போட்டேன், அப்போ தான் நம்ம வந்து மினிஸ்ட்ரி செய்யணும், முக்கியமாக வந்து சுவிசேஷத்தை கொண்டு போகணும். ஏன்னா ஃபிசிக்கலாக ஸ்பிரிச்சுவலாக எல்லா வகையிலும் நம்ம உதவி பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த மினிஸ்ட்ரி ஒரு தாட் வந்தது.
சரி.
சரிங்க பிரதர். இப்போ வந்து உங்களுடைய சொந்த வாழ்க்கையை பற்றி சொல்லிட்டீங்க. ஆந்திராலேருந்து வந்து இங்கே, அதாவது வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், உண்மையிலவே.
அதனால் வந்து உங்களையும் தமிழகம் வாழ வைத்திருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து தமிழ் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து தமிழில் வந்து சுவிசேஷத்தை கொண்டு போயிட்டுருக்கீங்க. இப்போ வந்து மினிஸ்ட்ரி உருவான விதத்தையும் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து ஒரு மினிஸ்ட்ரினா ஒரு நோக்கம் இருக்கும். ஒரு கம்பெனி ஆரம்பித்தா அதுக்குன்னு ஒரு நோக்கங்கள் இருக்கும். மினிஸ்ட்ரினா அதுக்குன்னு ஒரு நோக்கங்கள் இருக்கும். உங்களுடைய இந்த கிரேஸ் கம்யூனிட்டி மிஷனுடைய நோக்கங்கள் என்ன?
சரிங்க, எங்களோட நோக்கங்கள் வந்து முக்கியமாக வந்து ஒரு சாலை ஓரத்தில் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
சரி.
அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா முடியாதவங்க இருக்காங்க, கால் முடியாதவங்க, சில பேருக்கு வந்து ரொம்ப வயதானவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம். ஆமாம். கண்டிப்பாக.
அம்மார் மக்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடாச்சும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாரத்தில் வந்து ஒரு நாள் சாப்பாடு கொடுக்குற மாதிரி இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ. சரி.
இது மாதிரி மக்கள் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தொடர்ந்து வந்து ரெகுலராக கொடுக்குற மாதிரி நம்ம பண்ணிகிட்ருப்போம்.
ம்.
இரண்டாவது வந்து மாதம் மாதம் பார்வையற்றோருக்கு வந்து பார்வையற்றோர் வயதானவங்களுக்கு வந்து அரிசி மளிகை ஜாமான் எல்லாம் கொடுக்குறது, ஒரு ப்ரேயர் மீட்டிங் வைக்கிற மாதிரி அது ஒன்று நடந்துகிட்ருக்கு.
ம். ம். சரி. ம். சரி.
சில பேர் இண்டிவிஜுவலாக வந்து முடியாத மக்கள் பார்க்குறது, அவங்களால எங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுறது, இது மாதிரி போயிட்டுருக்கு.
ம்.
முக்கியமாக வந்து சண்டே ஸ்கூல் ப்ரோக்ராம் நடத்திட்டுருக்கோம்.
ஆ.
சண்டே ஸ்கூல் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து வசனம் சொல்கிறது, அவங்கள நம்ம ஒரு படிப்பு சம்மந்தப்பட்ட ஒரு மெட்டீரியல் கொடுத்து அவங்க என்கரேஜ் பண்ணுறது, இது மாதிரி ப்ராஜெக்ட் எங்களால் முடிஞ்சது இப்போ இப்போதைக்கு ஓடிட்டுருக்கு.
ம். ம்.
ஒரு ஸ்பிரிச்சுவலாக பார்க்கும்போது பைபிள் வசனம் நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, யூடியூப்பில் ஒரு வசனம் போடுறது, நாங்களே பார்வையற்றோர் நம்ம ரெண்டு பேர் தானே பிரதர் எடுப்போம்.
ஆமாம். ஆமாம், ஆமாம். உண்மைதான்.
நான் தான் வீடியோ எடுப்பேன், வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம்.
ஆமாம்.
எங்களுக்கு இன்னும் வந்து அது எடிட் பண்ண கூட இன்னும் சரியாக தெரியல, பார்க்கலாம் ஃப்யூச்சரில் கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார்.
ம். இப்போ வந்து அடுத்து வந்து உங்களுடைய ஜிசிஎம் மினிஸ்ட்ரியினுடைய எதிர்கால திட்டங்களை குறித்து சொல்லுங்கள்.
எங்களுடைய எதிர்கால திட்டங்கள் வந்து இந்த சாப்பாடு வந்து ரெகுலர் ஆக்கணும்.
சரி.
டெய்லி வந்து எல்லா மக்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும்.
ம். கண்டிப்பாக.
ரெண்டாவது வந்து முழுமையாக இப்போ கொஞ்சம் தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வயசானவங்க பார்வையற்றவங்களுக்கு வந்து சுவிசேஷத்தை சொல்லணும், ப்ளஸ் அவங்களுக்கு வந்து நிறையா உதவிகள் பண்ணணும். நிறையா வந்து அந்த கிராமங்கள் எல்லாம் நிறையா இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கு தெரியாத மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
ஆமாம். கண்டிப்பாக.
அந்த மாதிரி மக்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் அண்ட் ஃபிசிக்கலாகவே அவங்களுக்கு உதவி பண்ணணும்.
சரி.
இதாங்க மெயினான எங்களோட நோக்கம்.
இப்போ வந்து உங்களுடைய எதிர்கால திட்டங்களை குறித்து சொல்லிட்டீங்க. இப்போ கூட ரீசெண்டாக கூட முடியாதவங்களுக்கெல்லாம் வந்து தனிப்பட்டவர்கள்லாம் உதவியெல்லாம் பண்ணியிருக்கீங்களாமே, அது எப்படி?
ஆமாம், எங்களுக்கு கூட ஒரு நண்பர் இருந்தார் ஸ்டாலின். அவர் வந்து சாப்பாடு கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் எவ்வளோ பிரயாசப்பட்டு செஞ்சார் பாவம். அவருக்கு இப்போ ரீசெண்டாக பிரெயின் ஸ்ட்ரோக் வந்துருச்சு. அவர்னால எதுவும் பண்ண முடியல, அவங்க ஃபேமிலி, அவங்களுக்கு மனைவி பார்வை தெரியாது.
சரி.
அது மாதிரி இருக்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இண்டிவிஜுவல் ஆட்களை பிடிச்சி மாதம் மாதம் அவங்களுக்கு தேவையான ஒரு கொஞ்சம் அதிகமாக உதவி பண்ணணுன்ற எண்ணத்தோடு நாங்கள் அதை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
இப்போ வந்து அடுத்து இப்போ வந்து உங்களுடைய மினிஸ்ட்ரி உருவான விதம், உங்களுடைய சொந்த வாழ்க்கை, உங்களுடைய மினிஸ்ட்ரியுடைய நோக்கங்கள், செயல்பாடுகள், இது எல்லாமே வந்துச்சு. இப்போ ஒரு உதவி வந்து ஒரு இப்போ யாருக்காவது ஒருத்தர் கொடுத்துட்டு போயிட்டோம்னா சம்பாதிக்கிற காசு இப்போ பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க, வலது கை கொடுக்குறது இடது கைக்கு தெரியக்கூடாது, இடது கை கொடுக்குறதுக்கு வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு கை ஏமாந்துட்டா தான் அந்த வலி இன்னொரு கைக்கு தெரியும்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டுக்கே கணக்காட்டி ஆகுன்ற ஒரு நிலைமை.
ஆமாம் பிரதர், இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கும்போது உங்களுக்கான உதவியை மக்கள் எப்படியெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாம்?
சரி, நீங்கள் வந்து நண்பர்கள், நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எங்களுக்கு நீங்கள் வந்து பல விதமாக உதவி பண்ணலாம். ஒன்று ஃபைனான்சியல் அசிஸ்டன்ட் பண்ணலாம், ஃபைனான்சியலாக உதவி பண்ணலாம், பொருட்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக வந்து உங்கள் வீட்டில் வந்து எது உங்கள் ஃபேமிலியில் வந்து யாருக்காவது பிறந்த நாள் மற்ற சுவிசேஷம் எது இருந்தாலும் எங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கலாம். மாதத்தில் வந்து ஒரு மளிகை சாமான் கொடுக்கலாம். நீங்கள் டைரெக்டாக நீங்களே வந்து கொடுக்கலாம். இவன் எங்கள்கிட்ட நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. யாராச்சும் அமௌண்ட் ஏதாவது பணம் ஏதாச்சும் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா எங்களுடைய ட்ரஸ்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுப்போம். நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரி எங்களை அதே மாதிரி நாங்கள் ஒரு டீம் ஒர்க் இருக்குது எங்களுக்கு. என்னென்னா GCM partners, அதான் மாதம் வந்து ஒரு 500 கொடுக்குற ஆட்கள் இருக்காங்க, 5000 கொடுக்குற ஆட்கள் இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பல விதமான உதவிகள் பண்ணலாம். இதுதான் நாங்கள் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம். முக்கியமாக வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே எங்களுக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கும். நம்ம வந்து நாட்களில் வந்து நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். இது வந்து ஒரு பிரயோஜனகரமாக இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
சரிங்க பிரதர், எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுக்கு உங்களுடைய பொன்னான நேரத்தை மினிஸ்டருடைய செயல்பாடுகளில் இருந்து உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த காணொளி வழங்கியதற்கு நன்றி. அன்புக்குரிய கிறிஸ்துக்குள் அருமையான நண்பர்களே, அன்பர்களே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த காணொலியை உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். subscribe பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கருத்துரை பகுதிகளில் தரமான கருத்துக்களை பதிவிடுங்க. GCM gospel media இன்னும் உங்களுக்கு இது போல் பல தரமான காணொலிகளை வழங்க இருக்கின்றது. உண்மையின் எண்ணங்கள் மின்னிடும் வண்ணங்கள் உங்கள் GCM gospel media. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Thank you, thank you very much.